மாவட்டத்திலும் ஈரோடு கணேசமூர்த்தி தொடங்கி வைத்ததை போல மறுமலர்ச்சி ரத்த தான கழகம் என்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் அமைக்கிறோம். இந்த மறுமலர்ச்சி ரத்த தான கழகத்தில் முதலில் இந்த தொண்டர்படை தம்பிகள் அந்தந்த மாவட்டத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்யப்படுவார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொடக்கத்தில் நூறு பேரிலிருந்து ஒரு ஆயிரம் பேர் வரை சேர்க்க திட்டமிட்டிருக்கிறோம். எந்த ஏழை வீட்டுக்கு ரத்தம் தேவையோ, எல்லாம் கவனிங்க, ஏழை வீட்டு வசதி இல்லாத வீட்டுக்கு ஒரு ஆபரேஷனுக்கு ரத்தம் தேவையோ உடனே தெரிவிக்கிற போது அந்த அமைப்புக்கு தலைவராக இருக்கிறவர் அல்லது மாவட்ட செயலாளர் தொலைபேசி எண்களை நாங்கள் கொடுத்துருவோம். எந்த ராத்திரி எந்த பகலில் கேட்டாலும் அது என்ன குரூப் ரத்தம் என்று அவர்கள் ஆஸ்பத்திரியிலும் சொன்ன உடனே அந்த குரூப் ரத்தம் எந்த இளைஞனிடம் இருக்கிறதோ அவனுக்கு தகவல் கொடுத்து அடுத்த ஆறு மணி நேரத்துக்கு அவனை கொண்டு வந்து சேர்த்து அந்த ஏழைக்கு ரத்தம் கொடுப்போம். இது தமிழ்நாடு பூராவிலும் மறுமலர்ச்சி ரத்த தான கழகம் அமைக்கப்படுகிறது. இந்த பணியை எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் நீங்கள் செய்வோம். இதெல்லாம் நடக்கும். நடக்காது என்பதே வல்லவனுக்கு கிடையாது. நடக்காது நாங்களே நேற்றைக்கு நடக்காது, டவுனுக்குள்ள வர முடியாது, சிட்டிக்குள்ள வர முடியாதுன்னாங்க. பாவம் பைத்தியக்காரர்கள், இன்னும் என்னை அறிந்து கொள்ளாதவர்கள். எந்த தடையும் மனம் என்கின்ற உறுதிக்கு முன்னால் சுக்கு நூறாக போகும். மரணத்தை பற்றியே கவலைப்படாதவர்கள் எதை பற்றி கவலைப்பட போகிறார்கள்? ஆகவே நடத்த முடியும். ஒரு லட்சம் இளைஞர்களை தயாரிப்போம். ஓட்டு கேட்டு ஊர் ஊருக்கு போய் அரசியல் ஓட்டி ஓட்ட அல்ல, நாட்டு மக்களுக்கு அரசியல், கலாச்சார, சமூக மறுமலர்ச்சி ஏற்படுத்த.